புத்தாண்டை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், சொல்லுங்க, தற்போது முருகன் கோவிலில் பக்தர்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு, என்னென்ன சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு, சிறப்பான வழிபாடுகள் என்னென்ன நடைபெற்று வருகிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உமா, அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளுக்கு பின் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து பள்ளி விடுமுறை, மார்கழி மாத ஐயப்ப பக்தர்கள் வருகை, ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வருகின்றனர். பழனி கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும். இதில் மின் இழுவை ரயில், ரோப்கார் நிலையம் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனத்திற்காக காத்து வருகின்றனர். மேலும் பழனி மலை கோவிலில் சாதாரண கட்டணம் வரிசையிலும் 3 மணி நேர வரையிலும், சிறப்பு கட்டண வரிசையிலும் 2 மணி நேரம் காத்திருந்து மொத்தம் 5 மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனை கோவில் நிர்வாகம் பல்வேறு விரைவாக சாமி தரிசனம் செய்ய பல்வேறு ஏற்பாடுகள் செய்து வருகின்றன. இந்நிலையில் பழனி அடிவாரம் கிரிவீதி பகுதியில் மதுரையை சேர்ந்த பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றுவதற்காக பறவை காவடி எடுத்து அதில் ஊஞ்சல் போல் ஆடி பாடியும் பக்தர்கள் அழகு குத்தியும் ஆடிக்கொண்டு வருவதை பக்தர்கள் பக்தி பரவசுடன் பார்த்து வருகின்றனர். மேலும் இன்னும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். இதற்கு கூடுதல் பாதுகாப்பாக 300க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். மேலும் ஒரு வழி பாதையாக குடமுழுக்கு நினைவரங்கம் மரபாக மேலே செல்லவும் படிப்பாதை வழியாக கீழே செல்லவும் கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி முகமது ரியாஸ்.